6 மணிக்கு இப்படியே போயிடலையா? 6 மணிக்கு இப்படியே போயிடலையா? இல்ல வீட்டுக்கு போனா திட்ட மாட்டாங்களா? ஏன்டா காலையில வந்தேன்னு?
சிந்து நாட்டு மன்னர் உன்னுடைய மச்சான் என்று சொல்லக்கூடிய சைந்தவன் இந்த 56 ஆண்டுக்கு யாருக்கு வணங்காத முடி, யாருக்கு வணங்காத சிரம், டெல்லிக்கே பாஷா அப்பே பெற்ற மன்னனுடைய வாதத்தை இந்த மச்சான் வணங்கியிருக்கிறேன் ஐயா.
ஆ. ஆமா. ஆ. மைத்துனா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீடு ஓடியாக வாழ வேண்டும். அந்த தினத்திலே அந்த முக்க 2011 தேசம் படைத்த பரமக்கடவுள் இடத்திலே என்ன தவம் செய்தாய்?
பாண்டவரை கொல்லும்படியாக 5 வருடத்தை பெற்றேன்.
5 வரம் என்ன பெற்றாய்?
ஒன்றாவதாரை நேற்று ஒன்று போய்விட்டது.
5 கொன்றமான இருக்கிறதா? யார் அழிப்பதற்காக?
நேற்று பீமனை கொல்வதற்காக சென்றேன்.
அந்த பீமனை கொல்வதற்காக 5 கொன்றமாலை பெற்றுக் கொண்டு வந்தாய்.
சென்றேன், அவர் பீமன் கிடைக்கல.
அந்த
நேற்று அபிமன் பீமன் கிடைத்தான்.
அபிபீமன் நேற்று 13ஆம் நாள் சண்டையிலே அபிபீமன் மடித்து விட்டான். இந்த தினத்திலே நீ யாரை கொல்வேன் என்று சொல்லி கங்கன் கட்டியிருக்கிறாய்?
பீமனை கொல்வேன் கொல்வேன் என்று கேட்டாரா?
அதுதானே, இதுதான் சமயம். இந்த இரவு நேரம் அந்த பார்த்திபன் பற்குணன் கிரீடிவன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜன் எங்க சென்றிருக்கிறார் தெரியுமா? இந்த சைந்தனை கொல்வேன், என்னுடைய மகனை கொண்டவனை கொல்வேன் என்று சொல்லி சபதம் வைத்து அந்த ஈஸ்வரனத்தை தவத்துக்கு சென்றிருக்கிறார்.
ஓ என்ன? ஆஹா மைத்துனா, அவன் போவது அந்த ஈசனிடத்தில் வரத்தை பெற்று என்னை கொள்வது, அந்த பீமனை நான் கொண்டதே உண்டானா?
ம் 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 ம்
வந்த பலாதி பசங்கள் ஐவர் ராஜாக்கு 5 சபதம் வச்சுக்கிறானா?
ம்
ஒருவன் யாராகிற ஐவர்களை ஒருவன் இருந்தா
5 பேரிலே ஒருவன் உடம்பிலே ஒரு துளி ரத்தம் கீழே சிந்தினார்.
அந்த 4 பேரை தீமூட்டி அக்கினால் இறப்பேன் என்று சபதம் கூறியிருக்கிறான்.
சத்தியம் இருக்கிறாங்க.
இந்த பீமனை கொண்டால் என்னை வந்து அர்ஜுன் கொல்ல முடியுமா?
அதனால
என்னை வெல்ல முடியுமா?
அதனால அந்த அர்ஜுனன் தவத்தில் சென்றிருக்கிற நேரத்திலே பீமன் தனியாக இருப்பான். அவனை கொன்றதே ஒன்றானால் நம்மளது வெற்றி.
மச்சான், என்ன பண்ணியா?
என்ன?
அன்னைக்கு சபரதம் கூறுன இந்த பாஞ்சாலை கொண்டு வந்து வளர்த்துடனே அமர செய்து இது உண்டானா? இந்த 56 ஆட்டில பாதி நாட்டு உனக்கு கொடுப்பேன் என்று கட்டளையிட்டேன்.
ம்
அன்று ஏதோ ஒரு தவறி போச்சு. நேற்று ஒரு காரியத்தை வெற்றி பண்ணேன்.
வெற்றி பெற்றாய்.
ஆனா இன்று ஒரு காரியத்தை வெற்றி பட்டா இந்த 56 ஆட்டில பாதி ராஜ்யம் எத்தனை நாடு?
ம் இல்ல
எத்தனை நாடு ஐயா?
யோ. 56, அதுல பாதி ராஜ்யம் பிரித்தால் எத்தனை நாடு?
33.
அந்த 33 நாடு கொடுக்குறாரு கேளு.
56க்கு பாதி 33ஆ?
அந்த பீமனை வென்றதே உண்டானால் உனக்கு பாதி ராஜ்யம் உண்டு. அது மட்டும் கிடையாது, நீ மட்டும் கிடையாது, உனக்கு துணையாக யார் அனுப்புறேன் தெரியுமா? என்னுடைய எளிய தம்பி என்று சொல்லக்கூடிய விக்கர்ணன் இருக்கிறார்.
28 நாடு.
அந்த விக்கர்ணனை உனக்கு துணையாக கூட்டி அந்த பீமனிடத்திலே அடே பீமாவா சண்டைக்கின்றார், விக்கர்ணனிடத்திலே சண்டைக்கு போருக்கு வருவான்.
ஓ, எங்க சின்ன மச்சான்.
ஆமா, இந்த 100 பேரில இளைய தம்பி விக்கர்ணன், அவனுக்கு இந்த சேனாதி பட்டம் கொடுக்கிறேன். அவன் முற்புறமா சென்று அடே பீமாவா சண்டைக்கு, அடே பீமாவா சண்டைக்கு அப்படி சொல்லி அனுமதி உண்டானார். அவனிடத்துல பாசம் இருக்குது. பீமனுக்கு கோபம் வராது. ஏன் கோபம் வராது? அன்று அந்த பாஞ்சாலின்னு சொல்லக்கூடிய பெண்ணின்றி பாராமல் என்னுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய
துணைக்கு துரியோதனன்.
துர்ச்சோழன் 60ஆம் படி மேலே நிறுத்தி அபிமானம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ராஜராஜாக்களே, மன்னர் மன்னர்களே, இத்தனை ராஜராஜாக்களும் என்னை பெண் என்று பாராமல் பாரா சபையில் அபிமானம் செய்து கொண்டிருக்கிறாரே, யாரும் பெரியவங்கள் இல்லையா?
திரண்டிருக்கும் சபா இருக்கிறாரே.
அப்படி பாஞ்சாலி சொல்ல நேரம் நான் என்ன உத்தரவிட்டேன் தெரியுமா? யாராகிலும் இந்த ராஜ்யசபையிலே நிமிர்ந்து பார்த்து பேசுறதை உண்டானால் வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவேன்.
பேசினார்
உன்னுடைய கட்டளை
அப்படின்னு கட்டளை சொன்னேன். அப்படி கட்டளையிட்ட பிறகு 56 நாட்டு அரசர் இருக்கிறார், 886 வருஷம் பீஷ்மாச்சாரி இருக்கிறார், கிருபாச்சாரி இருக்கிறார். அனைத்து பேரும் யாரும் பேசல. என் தம்பி என்று சொல்லக்கூடிய விக்கர்ணை இழந்து பேசினார். அந்த பாசம் இருக்கிறது அந்த பீமனிடத்திலே. பீமாவா சண்டைக்கின்றா போருக்கு வருவான். அந்த நேரத்தில் சமயம் அழிக்க வேண்டும் நீ.
ஐயா, தகும் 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 தகும். நீ சொல்லும் வார்த்தையை தகும் தகும். ஐயா, தகும் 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 தகும். நீ சொல்லும் வார்த்தையை தகும் தகும். ராஜகுரு சந்திரன் தன்யமாகுடே. ராஜகுரு சந்திரன் தன்யமாகுடே. சொல்லக்கூடிய வார்த்தை தான் நிச்சயமாக தோற்றப்படுகிறது.
உன்னை துணைக்கூட்டி என் தம்பி என்று சொல்லக்கூடிய இளைய தம்பி விக்கர்ணன் அனுப்புகிறேன். வெற்றி நம்மளதாகட்டும். சென்று வா.
சீக்கிரம் கொண்டு வா, பார்க்கலாம்.
டேய் மந்திரியாரே.